இதிலும் பெரிதானதை காண்பாய். இந்த மாதம் கர்த்தர் நம்மளை பார்த்து வாக்கு பண்றார். யோவான் ஒன்று ஐம்பதின் படி இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். இந்த இடத்துல நாத்தான்வேல் என்ற ஒரு மனிதன் இயேசுவை பார்க்க வரும்போது, இயேசு தூரத்துல அவன் வரும்போதே சொல்லுவாரு, கபடற்ற உத்தம இஸ்ரவேலனே. இந்த வார்த்தையை பார்த்த உடனே இவனுக்கு ஒரு பெரிய பிரமிப்பு, இவனுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். எப்படி இயேசு நம்மளை பத்தி சொல்றாரு, எப்படி இயேசுவுக்கு நம்மளை தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஆச்சரியத்தோட இயேசு கிட்ட வந்து சொல்றான், உங்களுக்கு எப்படி என்ன தெரியும் அப்படின்னு கேட்ட உடனே ஏசப்பா அவனை பார்த்து திரும்பி சொல்றாரு, இல்ல இதிலும் பெரிய காரியத்தை நீ காண்ப. நீ இப்போ நான் உன்னை பத்தி சொல்றதுனால இல்ல நான் உன்னை பார்த்ததுனால நீ நம்புற, ஆனா இல்லப்பா இதை விட உனக்கு ஒரு பெரிய காரியத்தை நான் செய்வேன்னு இயேசு வாக்கு பண்ணினார். அதே தேவன் இந்த மாசம் உங்களுக்கு வாக்கு பண்றார், இதிலும் பெரிதானதை பார்ப்பாய். ஒருவேளை ஆண்டவர் காட்டின அற்புதத்தை நினைச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆகி அமர்ந்திருக்கலாம். சில நன்மைகளை பார்த்து, இல்ல ஆண்டவர் உங்களை பத்தி பேசின, ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை வைத்து நீங்க திருப்தியாய் அமர்ந்திருக்கலாம். ஆனா வாக்குத்தத்தத்தை வைத்து இல்ல, அதை காட்டிலும் மேலான காரியங்களை இயேசு இந்த மாதம் உங்களுக்கு செய்ய போறார். ஒருவேளை வாக்குத்தத்தத்தை பெற்று அதை வைத்து மட்டும் நீங்க அமர்ந்திருக்கலாம், இல்ல அந்த வாக்குத்தத்தங்களை மட்டும் கையில வச்சுட்டு திருப்தியா நீங்க இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றார், இல்ல இல்ல, அதை காட்டிலும் பெரிய காரியத்தை நான் செய்வேன். கடந்த ரெண்டு மாசம் நீங்க சில விஷயங்களை திருப்தி ஆயிருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த நன்மை, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதம், கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஒரு வாக்குத்தத்தம், அதை வைத்து நீங்கள் திருப்தியாய் அமர்ந்திருப்பீர்கள் என்று சொன்னால், இந்த மாதம் தேவ பிள்ளைகளே ஒன்றை அறிந்து கொள்ளுங்கள், அது இல்ல, அதை காட்டிலும் பெரிய நன்மைகளை இயேசு நமக்கு செய்ய போகிறார். இந்த வசனத்தின் அடிப்படையில ஒரு மூன்று பெரிய காரியங்களை இயேசு செய்வேன் என்று சொல்லுகிற காரியங்களை நாம் தியானிக்க போகிறோம். வாசிக்கலாம். முதலாவது நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டாவது வசனம், யோவான் ஒன்று நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு. இயேசு நாத்தான்வேலை தம்மிடத்திலே வர கண்டு அவனை குறித்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். அதற்கு நாத்தான்வேல், நீர் என்னை எப்படி அறிவீர் என்றான். இயேசு அவனை நோக்கி, பிலிப்பு உன்னை அழைக்கிறதுக்கு முன்னே நீ அத்தி மரத்தின் கீழே இருக்கும் போதே உன்னை கண்டேன். இந்த இடத்துல ஏசப்பா அவன் நினைக்கிறான், ஏசப்பா தன்னை குறித்து கொடுத்த சாட்சி பெருசுன்னு அவன் நினைக்கிறான். ஆனா அந்த இடத்துல ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை கண்டேன். இந்த மாதம் கர்த்தர் நமக்கு செய்யற ஒரு பெரிய நன்மை என்ன தெரியுமா? ஆண்டவர் நம்மை பார்க்க போகிறார். ஆண்டவர் நம்முடைய சூழ்நிலைகளை கண் நோக்கி பார்க்க போகிறார். ஆண்டவர் பார்த்தா நமக்கு என்ன நன்மை? சில வேளையில கர்த்தர் நம்முடைய சூழ்நிலைகளை கண் நோக்கி பார்த்தா போதும், அவைகள் தலைகீழா மாற துவங்கும். சில வேளையில நான் ஆண்டவர் பெரிய வார்த்தைகள் அனுப்பணும்னு அவசியம் இல்ல. சில வேளையில கர்த்தர் உடனே செயல்படணும்னு அவசியம் இல்ல. நம்ம இருக்கிற நிலைமைய கர்த்தர் கொஞ்சம் கண் நோக்கி பார்த்தா போதும், அது நம்முடைய வாழ்க்கையில மாற துவங்கிடும். கர்த்தர் பார்த்தாவே அற்புதம் நடக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். உங்களுடைய விசுவாசம் என்னவோ அதன்படி உங்க வாழ்க்கையில நடக்கும். ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க, என் சூழ்நிலையை பார்க்க யாருமே இல்லை, இந்த நிலைமையை பார்க்கிறதுக்கு யாருமே இல்லை, இந்த ஒரு காரியத்தை யாராவது ஒருத்தர் பார்த்து ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் இந்த மாதம் உனக்கு ஒரு பெரிய காரியம் செய்யறேன். என்ன தெரியுமா? நான் உன் சூழ்நிலையை பார்க்கிறேன், யாருமே பார்க்க முடியாது பிரதர், இது அவ்வளோ மோசமா இருக்கு, யாருமே ஏறிட்டு பார்க்க முடியாத சில நிலைமைக்குள்ள நான் வாழ்றேன், யாருமே என் வாழ்க்கையை திரும்பி பார்க்க முடியாது, அவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலையிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் சொல்லுவீங்கன்னா, இயேசு சொல்றாரு, நான் உன்னை திரும்பி பார்க்கிறேன். ஒரு இடத்துல ஒரு விபச்சார ஸ்திரியை கொண்டு வந்து இயேசுவிடத்துல நிற்க வைத்து சொல்றாங்க, இவ இவ்வளோ பெரிய பாவம் செய்யறா, இவளை கல்லெறிந்து கொலை செய்யணும். அவங்களுக்கு வந்து அவளை தொடர்ந்து பார்க்கவே இஷ்டம் இல்லை, அவளை பார்த்து அவருடைய அவளோடு கூட அவருடைய சூழ்நிலையில இருக்கணும், இந்த ஊர்ல அவ தொடர்ந்து வாழணும் அப்படின்லாம் யாருக்குமே இஷ்டம் இல்லை. இவ கல்லெறிஞ்சு கொலை பண்ணப்படணும், அவளை இனிமேலு பார்க்கிறதுக்கு அங்க இருந்த யாருக்குமே இஷ்டம் இல்லை, அவளை கொன்று அவளுடைய ஜீவன் பிரியணும்னு விரும்பினாங்க. ஆனா இயேசு அந்த ஸ்திரீயுடைய பாவத்தை மன்னித்து அவளை கண் நோக்கி பார்த்தார். யாருமே பார்க்க விரும்பல. சில வேளையில உங்களை யாருமே பார்க்க விரும்ப மாட்டாங்க, எந்த மனுஷனுமே உங்களை பார்க்க விரும்ப மாட்டாங்க. ஆனா இயேசு அப்படியெல்லாம் இல்ல, உங்களை எப்பொழுதும் கண் நோக்க ஆண்டவர் விருப்பமா இருக்கிற தேவன். உங்களை மனுஷங்க பார்க்க விரும்பலையா, உங்களை மனுஷங்க உங்களை தேடி வர விரும்பலையா, கவலைப்படாதீங்க, உங்களை காண்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அந்த தேவன் வாக்கு பண்ணுகிறார், இந்த மாசம் நான் உன்னை காண்கிறேன். எந்த சூழ்நிலையை மனுஷங்க பார்க்க முடியாதுன்னு விட்டுட்டு போனாங்களோ, எந்த நிலைமைய மனுஷங்க இதுக்கு மேல பார்க்க முடியாதுன்னு விட்டுட்டு போனாங்களோ, ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த சூழ்நிலையிலே நான் உன்னை பார்ப்பேன். ஒரு சமயம் ஒரு சகோதரி ஒரு தீக்காயம், தீ விபத்துக்குள்ள உட்பட்டதுனால அவங்க உடம்பெல்லாம் ஒரு பெரிய தீக்காயம். அப்போ அவங்களுடைய கணவனார் இதுக்கு மேல என்னால இவளை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டாரு. அவங்களுடைய சரீரம் கொஞ்சம் கொஞ்சமா சரியாச்சு. ஆனா அவங்களுடைய தழும்பு காயம்லாம் அவங்க சரீரத்தை அப்படியே தொடர்ந்து இருந்தது. ஆனா அவங்க கணவன் அந்த சகோதரியை பார்க்க முடியாதுன்னு விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த சகோதரி ஒரு முறை வேதத்தை படிச்சு அந்த வேதம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த பைபிளை வாசிச்சு ரட்சிக்கப்பட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையில கணவன் அவங்கள பார்க்கல, கணவன் அவங்கள பார்க்க விருப்பம் இல்ல. இயேசு அவர்களை கண்டார். இயேசு அவங்க நிலைமையை மாத்தினார். இயேசு அவங்க வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் நடத்தினார். எந்த கணவன் விட்டுட்டு போனாரோ அதே கணவன் திரும்ப வந்து அவர்களோடு இணைந்தார். அதே போலதான் தேவ பிள்ளைகளே, நிறைய சமயம் மனுஷங்க நம்மளை பார்க்க விரும்ப மாட்டாங்க.
மனுஷங்க நம்மளை பார்க்கறத ரொம்ப பெருசா நினைக்க மாட்டாங்க. நீங்க ஏன் பார்க்காத மனுஷங்க கிட்ட போய் போராடுறீங்க? உங்களை பார்க்க விருப்பம் இல்லாத ஒரு நபரை நீங்க ஏன் சந்திக்கணும்? இவங்க என் வாழ்க்கையில இவங்க இந்த சூழ்நிலையை பார்த்துட்டா போதும் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு என்ன நம்பிக்கை தெரியுமா? இந்த ஒரு நபர் இந்த நிலைமையை பார்த்துட்டா போதும், இந்த ஒரு நபர் இந்த சூழ்நிலையை பார்த்துட்டா போதும், என் வாழ்க்கை மாறிடும், என் சூழ்நிலை மாறிடும். நான் நம்புறேன், அந்த மாதிரி எதுவுமே மாறாது. இயேசு பார்க்கிற வரைக்கும். இயேசு பார்த்தார்னா சூழ்நிலை மாறும். இயேசு திரும்பினார்னா சில காரியங்கள் மாற துவங்கும். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நன்மை வேணுமா? ஆசீர்வாதம் வேணுமா? சூழ்நிலை மாறணுமா? இயேசு உங்களை பார்க்கணும். எப்படி பிரதர் இயேசு பார்ப்பார்? ஆண்டவர் வந்து பாவம் இருக்கிற ஒரு மனுஷனை நோக்கி பார்க்க முடியாது. வேதம் இப்படியா சொல்லுது, அவர் பாவத்தை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணன் அப்படின்னு சொன்னா இயேசுவால பாவத்தை பார்க்க முடியாது. இயேசுவால ஒரு பாவத்தோடு இருக்கிற மனிதனை பார்க்க முடியாது. இயேசு பாவிகளின் சிநேகிதன் உண்மை, ஆனால் இயேசு பாவத்தின் சிநேகிதன் இல்ல. சோ நீங்க உங்க வாழ்க்கையில இயேசு உங்களை திரும்பி பார்க்கணுமா? முதலாவது உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்க. இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்கு செய்யற ஒரு பெரிய நன்மை என்ன தெரியுமா? நான் உன்னை திரும்பி பார்ப்பேன், நீ உன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள். நான் உன்னை திரும்பி பார்க்க போறேன், நீ உன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள். சோ இந்த மாதம் உங்க சூழ்நிலைகளை கர்த்தர் பார்க்க போறார், உங்க நிலைமையை கர்த்தர் பார்க்க போறார். நீங்க நெடுநாளா காத்திருக்கிற சில காரியங்களை கர்த்தர் பார்க்க போறார். ஆண்டவர் சில காரியங்களை பார்த்தார்னு சொன்னா அவைகள் நமக்கு நன்மை. நம்ம நம்மளை பரிசுத்தப்படுத்திக்கிட்டா மட்டும் போதும், தேவன் பெரிய காரியத்தை செய்வார். சோ முதலாவது ஆண்டவர் செய்கிற ஒரு பெரிய காரியம் நம்ம பார்க்க போறது என்ன தெரியுமா? அவர் நம்மளை பார்க்க போறார். யாருமே பார்க்க முடியாத ஒரு மனுஷனை யாரு பார்ப்பானா? என் இயேசு பார்ப்பார். இது வரைக்கும் மனுஷங்க உங்களை பார்க்கவே விருப்பம் இல்லை, உங்களை பார்த்தாவே ஏதோ மாறி இருக்கு இந்த மாதிரிலாம் சொல்றாங்களா? ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, என் இயேசு உங்களை விருப்பத்தோட நோக்கி பார்க்கிறார். ஒருவேளை மனுஷங்க கிட்ட நீங்க உதவிக்காக போனீங்கன்னா உங்களை வேண்டா வெறுப்பா பார்க்கலாம். ஏன் இவன் வந்திருக்கிறான், ஏன் இவன் வந்திருக்கிறா, அப்படிப்பட்ட மனநிலையில உங்களை பார்க்கலாம். ஆனா என் இயேசப்பா ஒவ்வொரு முறையும் உங்களை பார்க்கும்போது எப்படி மட்டும்தான் பார்ப்பார்னா விருப்பத்தோட மட்டும்தான் பார்ப்பார். சில வேளையில சிலர் ஏன் என்னை பார்க்கறது இல்ல, ஏன் இவங்க என்னை வெறுத்து பார்க்கிறாங்க, இந்த மாதிரி நிறைய குடும்பத்துல இந்த சம்பவங்கள் நடக்குது. ஏன் என் கணவன் என்னை வெறுத்து பார்க்கிறார், ஏன் என் மனைவி என்னை வெறுத்து பார்க்கிறாங்க, ஏன் என் பிள்ளைகள், ஏன் என் பெற்றார், இந்த நிறைய கேள்விகள் இருக்கலாம். மனுஷனுடைய அன்பு கொஞ்ச காலத்துல தணிந்து போகலாம். உங்களை விருப்பத்தோட பார்த்த மனிதர்களே கொஞ்ச காலத்துல விருப்பம் இல்லாம வெறுப்போடு உங்களை பார்க்கலாம். உங்களை விருப்பத்தோட பலர் உங்களை பார்த்திருக்கலாம், விருப்பத்தோட உங்ககிட்ட வந்து பேசியிருக்கலாம். அதே மனுஷங்க சில சூழ்நிலைகளுக்கு அப்புறம் உங்களை வெறுப்போடு கையாள ஆரம்பித்து கையாட ஆரம்பித்திருக்கலாம், உங்களை வெறுப்போடு பேச ஆரம்பித்திருக்கலாம். ஆனா என் கர்த்தர் அப்படியெல்லாம் பண்ண மாட்டார். ஆண்டவர் உங்களை எப்பவுமே எப்படிதான் பார்ப்பார்னா விருப்பத்தோட தான் பார்ப்பார். ஆனா உங்க வாழ்க்கையில என்ன இருக்கக்கூடாதுன்னா பாவம் மாத்திரம் இருந்துடவே கூடாது. சோ ஆண்டவர் இந்த மாதம் செய்கிற ஒரு பெரிய காரியம் என்னன்னா, அவர் உங்களை கண் நோக்கி பார்ப்பார். அவர் உங்களை கண்டிப்பா நோக்கி பார்ப்பார். நான் சொன்னது போல இன்னைக்கு நிறைய மனுஷங்க ஆரம்பத்துல இன்பமா பார்ப்பாங்க, ஆரம்பத்துல சந்தோஷமா பார்ப்பாங்க, உங்க கூட மகிழ்ச்சியா பேசுவாங்க. ஆனா சில சூழ்நிலைகள் கடந்து வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு உங்களை பார்க்கறதுக்கே விருப்பம் இருக்காது. நிறைய பேர் உங்களை பார்க்கறதுக்கே வெறுப்பான சூழ்நிலையில இருப்பாங்க. ஆனா என் இயேசு அப்ப கூட உங்களை எப்படிதான் பார்ப்பாருன்னா, விருப்பத்தோட கண் நோக்கி பார்க்கிறவர். என் இயேசு வேண்டாம் வெறுப்பால உங்களை பார்க்க மாட்டார். ஏன் இவனை பார்க்கணும், ஏன் இவனை பார்க்கணும், இல்ல இல்ல இல்ல, நீ பரிசுத்தமாவாப்பா, நான் உன்னை பார்க்கிறேன், நான் உன் பார்த்து உன் சூழ்நிலைகளை மாத்துறேன், நான் உனக்கு நன்மையை தரேன். ஸோ இயேசு சொல்கிற பெரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? இந்த மாதத்துல, இந்த மாதம் கர்த்தர் உங்களை காண போகிறார். இரண்டாவதாக இதே அதிகாரத்துல ஐம்பத்தி ஓராவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். பின்னும் அவர் அவனை நோக்கி, வானம் திறந்திருக்கிறதையும் தேவ தூதர்கள் மனுஷ குமாரனிடத்தில் ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதற்கொண்டு காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இரண்டாவது இயேசு சொல்றாரு, வானம் திறந்திருக்கும், தேவ தூதர்கள் இறங்க போகிறார்கள். அப்படின்னா என்ன? இயேசு ஜெபம் பண்ணும் போது வானம் திறக்கப்பட்டது. இந்த மாதம் உங்க ஜெபங்களுக்கு பதில் வரப்போகிறது. இந்த மாதம் கர்த்தர் செய்கிற பெரிய நன்மை என்ன தெரியுமா? நெடுநாளா நடக்காது, இந்த ஜெபத்துக்கு பதிலே வராது, சூழ்நிலைகள் வாய்க்கவே வாய்க்காதுன்னு சொல்றீங்கல்ல, அந்த ஜெபங்களுக்கு பதிலை அனுப்ப போகிறார். அந்த ஜெபங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதங்களை அனுப்ப போகிறார். அந்த ஜெபங்களுக்கு ஒரு பெரிய வெற்றிகளை கர்த்தர் அனுப்ப போகிறார். இந்த மாதம் கர்த்தர் உங்க ஜெபங்களுக்கு பதில் செய்கிற மாதம். ஒருவேளை பிரதர் யாரு பதில் செய்வா, எப்படி நடக்கும்? உங்களுக்காக இந்த மாதம் வானம் திறக்கப்படும். தேவ தூதர்கள் இறங்கி வருவாங்க. தேவ தூதர்கள் பதிலை கொண்டு வந்து உங்கள் கைகளிலே கொடுப்பார்கள். விசுவாசமாயிருங்க, கர்த்தர் செய்வார். இரண்டாவது நான் சொன்னேன், கர்த்தர் ஜெபங்களுக்கு பதில் தருவார். மூன்றாவதாக என்ன தெரியுமா? அதே காரியத்துல ஐம்பதாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா, நீங்க காண்பீர்கள் அப்படி என்று சொன்னால் என்ன? ஒரு பெரிய தரிசனங்களை கர்த்தர் உங்களுக்கு தரப்போறார். இந்த மாதம் நீங்க பல காரியங்களை திருப்தியா இருந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றார், இது இல்ல, இதை விட பெரிய நன்மைகளை நான் தரேன், இதை விட பெரிய ஆசீர்வாதங்களை நான் தரேன், இதை விட பெரிய ஒரு உயர்வுகளை நான் தரேன்னு வாக்கு பண்றார். இந்த மார்ச் மாதம் கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை காண்கிற தேவன், உன் ஜெபங்களுக்கு பதில் செய்கிற தேவன், உன் தரிசனத்தை உன் எல்லைகளை விஸ்தாரப்படுத்துகிற தேவன் என்று வாக்கு பண்ணுகிறார். நாம் செபிக்கலாம். தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த மார்ச் மாதம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு திட்டமாய் வாக்கு பண்ணி இருக்கிறீர். உன் எல்லைகளை நான் விஸ்தாரப்படுத்துவேன், நான் உன்னை காண்கிற தேவன், இதோ உன் ஜெபங்களுக்கு நான் பதில் தருவேன். அந்த வாக்கு தத்தத்தின்படி இந்த மாதம் உடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்தருளும். இந்த வார்த்தை நிறைவேறுகிறதை எங்கள் கண்கள் காணட்டும். ஆசீர்வதிக்கிறேன், பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த மாதம் இதிலும் பெரிதானவைகளை காண்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.